இனிய தமிழ் கற்போம். அறம் என்னும் கதிர். இன்சொல் விளைநிலான ஈதலை வித்தாக, வன்சொல் களைகாட்டு வாய்மையை ஏர்வெட்டி, அன்புநீர் பாய்ச்சு அறக்கதிர் ஈன ஓரு, பைங்கூழ் சிறுகளை செய். முனைப்பாடியார். பொருள். சொல்லும் பொருளும்: வித்து என்பது விதை, ஈன என்பது பிற, நிலன் என்பது நிலம், களை என்பது வேண்டாத செடி, பைங்கூழ் என்பது பசுமையான பயிர், வன்சொல் என்பது கடுஞ்சொல். பாடலின் பொருள்: இனிய சொல்லையே விளைநிலமாகக் கொள்ள வேண்டும். அதில் ஈகை என்னும் பண்பை விதைக்க வேண்டும். வன்சொல் என்னும் களையை நீக்க வேண்டும். உண்மை பேசுதல் என்னும் எருவினை இட வேண்டும். அன்பாகிய நீரைப் பாய்ச்ச வேண்டும். அப்போதுதான் அறமாகிய கதிர் பயனாகப் பெற முடியும். இளம் வயதிலேயே இச்செயல்களைச் செய்ய வேண்டும். முனைப்பாடியார் திருமுனைப்பாடி என்னும் ஊரைச் சேர்ந்த சமணப் புலவர். இவரது காலம் 13ஆம் நூற்றாண்டு. இவர் இயற்றிய அறநெறிச்சாரம் 225 பாடல்களைக் கொண்டது. அறநெறிச்சாரங்களைத் தொகுத்துக் கூறுவதால் இந்நூல் அறநெறிச்சாரம் எனப் பெயர் பெற்றது. இந்நூலின் 15ஆம் பாடல் நமக்குப் பாடலாகத் தரப்பட்டுள்ளது. அதுதான் அறம் என்னும் கதிர்.